வழங்கியிருக்கக்கூடிய மகத்தான நியமத்துகளில் ஒன்றுதான் நம்முடைய நாவு நாம் பேசுவதற்கும் உணவை ருசிப்பதற்கும் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருண் செல்வம் என்பது நாவ் அந்த நாவினுடைய எல்கையை நாம் முறையாக வைத்து கொண்டோம் என்று சொன்னால் பாக்கியமானவர்கள் அதிலே நாம் வரம்பு மீறினோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய ரசூல் எச்சரிக்கிறார்கள் உங்களை நரகத்திற்கு கொண்டு செல் சேர்ப்பதற்கு அது போதுமானதுன்னு சொல்கிறான் அதனால வெறும் சொற்கள் அல்ல நாவிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தைகள் சொற்கள் என்பது வெறும் சொற்கள் அல்ல அது மிகப்பெரிய விளைவை உண்டாக்கக்கூடியது நற்பயன்களையோ கேடுகளையோ உண்டாக்குவதிலே அது மிக முன்னணியிலே உள்ளது என்று கண்மணி ரசூருல்லாஹி சல்லாஸ்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார் ஒரு லா இலாக இல்லல்லா என்ற ஒரு வார்த்தை தான் ஒரு மனிதனை உள்ளவனாக மாற்றுகிறது கபில்தூ என்ற ஒரு வார்த்தை தான் காலமெல்லாம் ஒரு பெண்ணை வைத்து வாழ்வதற்குண்டான ஒரு ஒப்பந்தத்தின் அடித்தளமாக அது அமைந்திருக்கிறது தலாக் என்ற ஒரு வார்த்தை தான் காலமெல்லாம் சேர்ந்து வாழ்ந்தவர்களை பிரிவதற்குண்டான எச்சரிக்கை சொல்லாக அமைந்திருக்கிறது என்று பார்க்கிறோம் எனவே சொல் என்பது சாதாரணமானதல்ல அது கடுமையான விளைவுகளை உண்டாக்கக்கூடியது நல்ல விளைவுகளோ அது கெட்டதோ செல்லா செல்வம் சொன்னார்கள் ஒரு அடியான் பேசுகிறான் மனம் அறிந்து கூட பேசவில்லை மனம் ஈடுபாட்டோடு கூட அவன் பேசவில்லை ஆனால் அந்த பேச்சு அவனை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கும்னு சொன்னான் அதே போல் இன்னொரு அடியான் பேசுகிறான் அவனும் மனமறிந்து பேசவில்லை அல்லாவுக்கு கோபத்தை உண்டாக்கக்கூடிய இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை அவன் பேசுகிறான் அந்த வார்த்தை அவனை நரகத்திற்கு கொண்டு சேர்க்கும் என்று கண்மணி ரசூர் உல்லாஹி சல்லா எச்சரிக்கிறார் அதனாலே கண்ணி வார்த்தைகள் என்பது அது மிக மிக உன்னதமானது கவனமாக பயன்படுத்தப்பட வேண்டியது நம்முடைய வார்த்தைகள் அதாவது எழுத்த கழுத்தை கொடுத்தாலே எழுத்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எழுத்துங்கிறது அவ்வளோ பெரிய உண்மை இதானது ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் நளினமான மென்மையான வார்த்தைகள் இருக்கிறதை எப்பொழுதுமே நம்மை மேன்மைப்படுத்தும் ஒரு பெரிய மனிதரிடத்திலே சென்று ஒரு ஆள் எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்கன்னு சொன்னாராம் அந்த பெரிய மனிதர் உடனே வாயை திறந்து காமிச்சார் வயதான அந்த பெரிய மனிதர் வாயை திறந்து காமிச்சாரு என்ன வாயை திறந்து காமிக்கிறார் ஒன்று விளங்க இல்லையேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவருக்கு சீடர்கள் விளக்கம் சொன்னாங்களாம் என்ன அர்த்தம்னு சொன்னால் ஒரு மனிதனுடைய வலிமையானது பற்கள் அந்த பற்களெல்லாம் வயது முதிர்ந்த நிலையிலே அது உதிர்ந்து போனாலும் கூட அவனுடைய நாவு அப்படி இருக்கிறது காரணம் நாவு என்பது மென்மையானது எனவே உலகத்தில் மென்மை என்பதுதான் நளினம் என்பதுதான் மிருதுவான தன்மை என்பதுதான் காலங்களையும் கடந்து நிற்கும் கடுமையானது என்பது அந்த நேரத்தில் பலன்களை தருவதாக இருக்கலாம் ஆனால் அது சீக்கிரமாக அதனுடைய விளைவுகள் கெட்டுப்போய்விடும் என்று அவர் உனக்கு உபதேசிக்கிறார் என்று விளக்கம் உதவியா அவனுடைய ஒப்பந்தத்திலே நாம் எல்லாம் அறிந்த பிரபலமான ஒரு நிகழ்ச்சி தான் உதவியால ஒரு அநீதமான ஒப்பந்தம் தான் அதாவது அதுல ஒப்பந்தத்தில் ஒரு ஒப்பந்தம் மக்காவிலிருந்து யாராவது மதீனாவிற்கு வந்தால் அவர்களை மக்காவுக்கு திரும்ப அனுப்பிடணும் மதீனாவிலிருந்து யாராவது ஈமான் கொண்டு அவர்கள் மக்காவிற்கு வந்தால் நாங்கள் திரும்ப அனுப்ப மாட்டோம் என்று எதிரிகள் ஒப்பந்தம் செய்திருந்தார்கள் செல்லாசல்ல ஏற்றுக்கிட்டாங்க சஹாபிகள் பல பேரும் மன வருத்தப்பட்டாலும் கூட அதை ஏத்துக்கிட்டாங்க ஏற்றதனுடைய விளைவாக இங்கிருந்து யாரும் அங்கே போனால் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனா திரும்ப அனுப்பிடுவாங்க யாரும் யாருங்க வந்தா திரும்ப அனுப்ப மாட்டாங்க இந்த நிலையில்தான் மக்காவிலிருந்து சில மோமினத்தான பெண்கள் ஈமான் கொண்டு மதீனாவுக்கு போனாங்க அப்போ ஒப்பந்தத்தின்படி திருப்பி அனுப்ப வேண்டும் ஆனால் அல்லாஹ் குரான்ல ஆயி திறக்கனா யா ஐயோ அல்லதின் ஆமனும் இதா ஜாத்துக்கு முகாஜிராத்தின் ஃபம் தஹினுன்னு அல்லாஹு அறிந்த முக்மினாத்தின் ஃபலா தர்ஜி குஃபார் சுருக்க என்னன்னு சொன்னால் பெண்கள் இப்படி மக்காவிலிருந்து ஈமான் கொண்டு மதீனாவிற்கு வந்தால் அவங்களை திருப்பி அனுப்ப வேண்டாம்னு அல்ல சொல்லிட்டு திருப்பி நீங்கள் மக்காவுக்கு அனுப்ப வேண்டாம் என்று அல்லா உத்தரவு ஆனால் ஏற்கனவே சல்லா ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்குறாங்க யாராவது மதியினாவுக்கு வந்தால் திரும்ப அனுப்புவோன்னு ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்குறாங்க இந்த ஒப்பந்தத்திற்கு மாற்றமா சந்தாசனுடைய சொல்லுக்கு மாற்றமா இந்த ஆயத் என்று விளக்கம்படி பார்த்தால் அதற்கான காரணத்தையும் வந்து அவர்களுக்கு உணர்த்தி காண்பித்தான் அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது இருக்கிறதே அந்த வாசகம் எழுதியதே அவர்கள்தான் மக்கா வாசிகள் தான் நீங்கள் கையெழுத்து போட்டீங்க ஆனால் அந்த வாசகம் என்ன இருக்குதுன்னா மஞ்சா மின்னா ரஜுலுன் எங்களிலிருந்து யாராவது ஒரு ஆண் என்று தான் இருக்கிறது அந்த வார்த்தையில் வந்து ஆண் பெண் இரண்டையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு வார்த்தை இல்லை மஞ்சா அமின்னா ரஜுரன் எங்களிலிருந்து யாராவது ஒரு ஆண் ஹிஜர செய்து அங்கே வந்தால் அவரை திருப்பி அனுப்பணுங்கிறத ஒப்பந்தத்தினுடைய வாசகம் எனவே அவங்க எழுத்தை கொடுத்துட்டாங்க அந்த எழுத்தின்படி பார்த்தால் அவர்கள் ஆண்கள் ஹிஜர செய்து அங்கே வந்தால் திருப்பி அனுப்பணும் என்று தான் அதில் இருக்கிறது எனவே ரப்பினுடைய சொல் ஆயத்தின்பது அதற்கு மாற்றமல்ல என்பது உணர்த்தி காட்டப்பட்டது அதனால் அந்த ஒரு வார்த்தை தான் நின்றுச்சு அந்த ஒரு எழுத்தை தான் நின்றுச்சு எத்தனையோ இடங்களில் எழுத்துக்கள் தானே நிற்கிறது சொற்கள் தானே நிற்கிறது அதனாலே சொற்களை நாம் அளந்தும் தேவையாகவும் எச்சரிக்கையாகவும் முறையாகவும் நல்லதாகவும் நளினமாகவும் மிருதுவாகவும் பயன்படுத்துவதை கொண்டு அல்லாரசூலுக்கு பொருத்தமான ஒரு நிலையில் பயன்படுத்துவதை கொண்டுதான் அதனுடைய பயன்பாடுகளை நிறைவாக நாம் பெற முடியும் கடுமையான கோபத்திலோ அல்லது தேவையில்லாத உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிலையிலேயோ வார்த்தைகளை பயன்படுத்தணும் என்று சொன்னால் அதனுடைய விளைவு மிக மிக ஆபத்தானது எந்த அளவிற்கு ஆபத்தானது ஒரு சஹாபி ஷஹீதாயிட்டாங்க ஷஹீதானாங்க அந்த நேரத்தில் இதோ சொர்க்கவாசி இதோ சொர்க்கவாசின்னு சொல்லி பாராட்டி சொன்னாங்க சல்லாசல்லன் சொன்னாங்க அவர் ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசியிருக்கலாம் அல்லவா அதனால் அவர் நரகத்தில் ஆக்கப்படலாம் அல்லவா என்று சல்லாசல்லன் எச்சரிச்சார் ஒரு ஷஹீதுக்கும் கூட அவருடைய நாவினால் வரக்கூடிய அந்த துர் தேவையில்லாத வார்த்தைகளினால் கண்டிக்கப்படுவார் என்று சொன்னால் எவ்வளவு கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் மார்க்கும் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது அல்லாஹூ மகானுத்தாலா நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வார்த்தைகளையும் நல்லதாக ஆக்கி அருள்வானாக அல்லாஹூருக்கு மாற்றமான செயல்கள் சொற்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக நம்முடைய சொற்களும் செயல்களும் சமூகத்திற்கும் നന്മകളെ ഉണ്ടാക്ക കൂടിയ ഒന്നാ അല്ലാ ആക്കി അരൻപുരുവാനാക ആമീൻ ആമീൻ ആമ്പ അഹന്താ തോഹാ